சிவாய நம. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் பக்கம் மேலேரின்ற கிராமத்தில் தாங்க இப்படி ஒரு பழமையான சிவலிங்கம் இருக்குன்னு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருப்போம். இந்த சுவாமிக்கு வந்து ஆவுடையார் வேணும்ன்ட்டு ஆவுடையாருக்கு கொஞ்சம் பணம் கட்டியிருக்குங்க. ஆமாங்க, இந்த சாமியை விரைவில் மீட்டு எடுக்கப்படுங்க. ஏன்னா இப்போ தாமதமாகிங்கிறதுக்கு காரணமே சாமி வந்து இடம் கொடுக்கறதுனால, இப்போ இடத்துனால பிரச்சனை இருக்குதுங்க. சாமி இந்த கேணிக்காரும் கொஞ்சம் ஒத்து வர மாட்டுறாரு. ஃபர்ஸ்ட் நாள் வந்து சாமி எடுத்து வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் சொன்னார். சாமிக்கு வந்து கொஞ்சம் டைம் கேட்டிருக்காங்க. சாமிக்கு ஆவுடையாருக்கு உதவி தேவைப்படுதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணலாங்க. சாமியை விரைவில் வந்து சாமிக்கு இங்கேருந்து பக்கத்தில் வேற எங்கே இடத்த சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கோசம் தான் இன்றைக்கி நாங்கள் பேச வந்திருக்கோம். வந்து பார்த்ததுல இன்றைக்கி யாரும் இல்லை இந்த இடத்துல. சிவாய நம. சாமி லேட் ஆனாலும் எப்படியோ இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே இந்த சுவாமியை வந்து நம்ம வெளியே எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. சாமி வந்து ஊர் மக்களுக்கு ஒப்படைச்சிருவோம். சிவாய நம. எவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்கார் பாருங்க சுவாமி. இந்த சுவாமி வந்து 1500 வருஷம் பழமையான சிவலிங்கமானது இன்னைக்கு இப்படி இருக்காருங்க. விரைவில் இந்த சாமியை உங்களோட இந்த சுவாமியை மீட்டெடுக்க போகிறோங்க. சிவாய நம. இடத்த பார்த்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. வேற இடத்த கொடுக்குறேன்னு இருக்காங்க. இந்த இடத்துல தரேன்னாங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, இந்த இடத்த தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. சாமிக்கு வந்தது ஒரு பொட்டு இடம் கூட இந்த இப்போ வர வர இருக்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. விரைவில் இந்த சாமியை மீட்டெடுப்போங்க. சிவாய நம.
எது வந்தாலும் வரட்டும், எங்கள் ஈசன் காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கை. நான் அப்படிதான் போயிட்டு இருக்கேன். நான் எதை பத்தியும் கவலைப்படுறதே கிடையாது. மழையே இடியே வந்து என் தலையில விழுந்தாலும்.